إلا الله لا لا إله إلا الله முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி
ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகும் முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும்.
அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு நம்ம அந்த குர்ஆன் ஓதுறோம் அப்படின்னா என் முதல் நியத்து என்ன அப்படின்னா, அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு ரெண்டு தரப்பட்ட மக்கள் நம்மகிட்ட இருக்கிறாங்க. ஒன்று வந்து பீஸ் நிக்கால நிக்காவிற்காக வேண்டி வரன் பதிந்து இன்னும் நிக்காக நடைபெறாத மக்கள். அதே போல் நம்மக்கிட்ட வந்து ஏழை எளிய மக்கள் தவணை முறையில் சொத்து வாங்கு வாங்கி வீடு கட்டுவதற்காக வாங்குறாங்க, பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக வாங்குறாங்க. இப்போ இங்கே இங்கே நிக்காவுடைய விஷயத்தில் நம்மளை மிகப்பெரிய நம்பிக்கையோடு வாராங்க. வந்து உட்காந்து தன் பிள்ளைகளுக்காக பார்க்கும்போது தான் நிக்காவிற்கு சில நே நேரங்கள் தாமதம் ஏற்படுகிறது. இதை விரைவாக நிக்காக முடியும். குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதுவரை பதினோராம் நிக்கா முடிச்சிருக்கோம். இன்னும் கூடுதலான நிக்காகல இந்த வருஷத்துக்கு முடிக்கணும். அது முதல் நியத்து. இரண்டாவது, நம்ம ஃபாரூக் நகரில் ஃபாரூக் நகர்னும் சைட் லான்ச் பண்ணோம். பேஸ் ஒன் அல்ஹம்துலில்லாஹ் சென்ற முறை துவா ஓதி பத்திரப்பதிவு ஆரம்பிச்சிட்டோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஃபாரூக் நகருடைய பேஸ்டுடைய முதல் பத்திரப்பதிவு ஆரம்பிக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஃபாரூக் நகர் பேஸ்டுடைய பத்திரப்பதிவு யாருக்கு அப்படின்னா, இது ஏழை எளிய மக்கள், இதெல்லாம் தவணை முறையில் வாங்கக்கூடியவங்க. முதல்ல பேஸ் ஒன்ல பதிஞ்சோம், அதெல்லாம் middle class family, high class peoples வாங்கினாங்க. அவங்க இலகுவா பணத்தை புரட்டிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நாளைக்கு பண்ணக்கூடிய எல்லாருமே தவணை முறையில் பாதி பணம் கொடுத்தவங்க, ஒரு சிலர் பாதி பணம் கூட கொடுக்கல நம்மக்கிட்ட. நம்ம ஆள் பரவாயில்ல அவங்களுக்கு பதிஞ்சு கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். பதிஞ்சிட்டு வட்டி விலையேற்றம் இல்லாமல் அடுத்த மாதத்துல இஎம்ஐ கட்டணும். அப்போ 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 அந்த மாதிரி பத்திரம் பதியும் போது நம்ம என்னதான் பேசினாலும் இன்னைக்கு இடைபா இடைப்பாடுகள் இடர் இடர்பாடுகள் ரெண்டுமே ஏற்படுது. எப்படி பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் கண்ணேறு. இரண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு பணம் புரட்டுற விஷயத்துல பணம் கொஞ்சம் கிடைக்காம போயிடும். அவங்க வட்டிக்குள்ளே போயிடக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், நம்ம பேங்க் லோன் நம்ம நம்மளே கொடுக்குறோம், வட்டி விலையேற்றம் இல்லாமல் கொடுக்குறோம். அது அந்த பத்திரப்பதிவு சிறப்பாக நடைபெற்று அல்ஹம்துலில்லாஹ் வாங்கின மக்கள் நம்ம இடத்துல வீடு கட்டி, வாங்கின மக்கள் எந்த நம்பிக்கையோடு நம்மகிட்ட வாங்கினாங்களோ அவங்க எல்லாம் நல்லா நிம்மதியாக இருக்கணும். இது ரெண்டாவது. மூன்றாவது, நம்ம கம்பெனி இன்ஷா அல்லாஹ் நான் நான் சரி, என்னுடைய ஸ்டாஃப்களும் சரி, என்னுடைய குடும்பத்தார்கள் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஒரு சந்தோஷமா மகிழ்வா அந்த ஒரு கண்ணீர் இல்லாமல் அடுத்தது செயல்படணும் அப்படின்னா அல்லாஹ்வோட உதவி தேவைப்படுது. இந்த குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு செயல்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு உடல்ல ஒரு வலு தேவைப்படுது. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் அந்த பரக்கத்துக்காக துவா செய்யுங்க.
யா அல்லாஹ், எந்த நோக்கத்திற்காக யா அல்லாஹ் இந்த சபையை ஒன்று கூட்டி இங்கு குர்ஆன் ஷரீஃபை யா அல்லாஹ் எங்களுடைய சகோதரர் ஃபாரூக் அவர்கள் ஓதச் சொன்னார்களோ அவருடைய நோக்கங்களையும் தேவைகளையும் ஹலாலான நிய்யத்துகளையும் பரிபூர்ணமாக நிறைவேற்றி நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக நாளை நடக்க இருக்கின்ற யா அல்லாஹ் ஃபாரூக் நகர் பேஸ் டூ யா அல்லாஹ் அந்த பத்திரப்பதிவை சிறப்பானதாகும் யா அல்லாஹ் நீ ஏற்படுத்தி நீ தந்தருள்வாயாக. அஜ்மஈன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.
ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகும் முத்திரைகள். ஐந்து கடமைகளில்.